அவங்க பேர் வாங்குறதுக்கு அவங்க அவங்க பேர் வாங்குறதுக்கு செய்யறாங்க.
அவர் துப்
இவனுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆனா அவர் அவர் துப்பாக்கிலாம் வச்சு.
துப்பாக்கிலாம் வைக்கிற வேலையே கிடையாது. இந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது.
மதுரையில் பிரபல ரவுடி கிளாமர் காளி கொலை வழக்கில் தேடப்பட்ட ரவுடி சுபாஷ் சந்திர போஸ் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் திடீர் திருப்பமாக அவரது தந்தை புதிய குற்றச்சாட்டை கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த காளீஸ்வரன் கேஸில் இவன் தலையிடவே இல்லை. அதுக்குள்ளே பொட்டேஜெல்லாம் என்கிட்ட இருக்குது. என் மகன் காது குத்துக்கு அங்கே ஊருக்கு வந்திருந்தேன், சாயல்குடிக்கு வந்திருந்தேன். நான் கீரை அங்கே சாயல்குடிக்கு வந்திருந்தேன். அதுக்குள்ளே ஃபுட்டேஜெல்லாம் இருக்குது.
மதுரையில் சில தினங்களுக்கு முன் நடந்த ரவுடியும் திமுக பிரமுகர் வி கே குருசாமியின் தங்கை மகனுமான கிளாமர் காளி கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் அவரது கூட்டாளிகள் மதுரை ரிங் ரோட்டில் பிரபல மருத்துவமனை அருகே உள்ள தோப்பு ஒன்றில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. உடனே அங்கு சென்ற போலீசார் சுபாஷை பிடிக்க முற்பட்ட போது போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயற்சித்தார். தற்காப்புக்காக போலீசார் சுட்டதில் சுபாஷ் சந்திர போஸ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு விளக்கமளித்த மதுரை காவல் ஆணையர் லோகநாதன், தற்காப்புக்காக போலீசார் சுட்டபோது சுபாஷ் சந்திர போஸ் குனிந்ததால் அவரது மார்பில் குண்டு பாய்ந்ததாக தெரிவித்தார்.
திருப்பி இன்ஸ்பெக்டரும் அவரை தற்காப்பாக சொல்கிறாங்க. இருந்தாலும் அவன் அவனுடைய இந்த பிஸ்டல் ஒரு கண்ட்ரிமேட் பிஸ்டல் வச்சுருக்கான். அதில் வந்து ஒரு ஒரு ஃபயர் பண்ணதில் அவங்க போய் மறைஞ்சதில் இதில் வந்து பட்டுருச்சு, காரில் பட்டுருச்சு.
அப்போது அவர் மறைத்து வைத்திருந்த வாளை கொண்டு இரண்டு காவலர்களை வெட்டியதோடு நாட்டு துப்பாக்கியால் சுட முயற்சித்ததாக கூறிய அவர், தற்காப்புக்காக சுபாஷ் சந்திர போஸை காவல் ஆய்வாளர் என்கவுண்டர் செய்ததாகவும் காலில் சுடும்போது அவர் குனிந்து விட்டதால் மார்பில் குண்டு பாய்ந்து விட்டது என்றும் தெரிவித்துள்ளார்.
கைது பண்ண முயற்சிக்கும் பொழுது அவங்க ரெண்டு போலீஸ் கூட வராங்க. அதில் அந்த அருவா கையில் வச்சிருந்தவன் ரெண்டு போலீஸையும் காயப்படுத்துறான்.
ஆனால் இதில் திடீர் திருப்பமாக உயிரிழந்த ரவுடி சுபாஷ் சந்திர போஸின் தந்தை செய்தியாளர்களிடம் பேசிய போது தனது மகனுக்கும் கிளாமர் காளி கொலைக்கும் சம்பந்தம் இல்லை என்றும் இந்த கொலை நடந்த போது அவர் மதுரையிலேயே இல்லை என்றும் தெரிவித்தார்.
தேவையில்லாமல் எதுக்கு இந்த காளீஸ்வரன் கேஸில் இவனை இழுத்து விடுறாங்க? ஏற்கனவே அங்கே கொலை பண்ணவங்க போய் அரெஸ்ட் ஆகுறா என்னமோ அதை அவங்க தான் பார்க்கணும். தேவையில்லாமல் அந்த கேஸில் எதுக்கு இவனை இழுத்து விடுறாங்க? காளீஸ்வரன் கேஸுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
யார் இந்த கிளாமர் காளி? போலீஸ் என்கவுண்டர் வரை இவரது கொலை முக்கியத்துவம் பெற்றது எப்படி? விரிவான விசாரணையில் கிடைத்த தகவல்கள் ஒரு மசாலா திரைப்படத்தின் திரைக்கதை போன்றுள்ளது. மதுரையில் மாறி மாறி அரங்கேறிய கேங்வாரின் பின்னணி என்ன? திகிலூட்டும் ரத்தம் தோய்ந்த இந்த உண்மை சம்பவங்களில் இதுவரை இருபத்தி இரண்டு உயிர்கள் பலியாகியுள்ளன. மதுரையில் திமுக அதிமுக போஸ்டர் ஒட்டுவதில் தொடங்கிய சிறு மோதல்தான் இந்த அளவுக்கு வளர்ந்து பலர் பலியாவதற்கு காரணமாகியுள்ளது. இந்த மோதலின் தொடர்ச்சியாக பழிக்கு பழி வாங்க அடிதடி, வெட்டுக்குத்து என மாறி குடும்பத்தை கருவறுப்பேன் என சபதம் எடுக்கும் அளவுக்கு சென்று இன்று போலீஸ் என்கவுண்டரில் வந்து நிற்கிறது.
திருப்பி இன்ஸ்பெக்டரும் அவரை தற்பாக்காக சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அவனுடைய இந்த பிஸ்டல் ஒரு கண்ட்ரிமேட் பிஸ்டல் வச்சுருக்கான். அதில் வந்து ஒரு ஃபயர் பண்ணதில் அவங்க போய் மறைஞ்சதில் இதில் வந்து பட்டுருச்சு.